வணக்கம் நண்பர்களே. நந்திவரம் கூடுவாஞ்சேரியின் வரலாற்றை பற்றி எப்போதாவது யோசிச்சிருக்கிறீங்களா? இந்த துடிப்பான பகுதியின் வேர்களை பற்றி நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஜிஎஸ்டி சாலையை மேம்படுத்துவதற்கான புதிய அரசாங்க திட்டங்களை பற்றியும் சில அற்புதமான செய்திகளை பகிர்ந்து கொள்ள போகிறேன். சரி, கொஞ்சம் வரலாற்றோட ஆரம்பிக்கலாம். நந்திவரம் கூடுவாஞ்சேரி, பெரும்பாலும் கூடுவாஞ்சேரி என்று அழைக்கப்படுகிறது. இது ஒரு சிறந்த வரலாற்றை கொண்டது. சென்னையின் புறநகர் பகுதியில் அமைந்திருக்கும் ஒரு அமைதியான சிறிய பகுதி இது. கடந்த சில ஆண்டுகளாக இது தொடர்ந்து வளர்ந்து வருகிறது. இந்த பகுதி கலாச்சார பாரம்பரியத்தையும் நவீன வளர்ச்சியையும் கலவையாக கொண்டுள்ளது. இது இப்பகுதியில் ஒரு தனித்துவமான ரத்தினமாக அமைகிறது. இப்போது உற்சாகமான பகுதிக்கு வருவோம். ஜிஎஸ்டி சாலைக்கான புதிய அரசாங்க திட்டங்கள். ஜிஎஸ்டி சாலையை இணைப்பு மற்றும் பொருளாதார வளர்ச்சிக்கான ஒரு முக்கிய பாதையாக மாற்றும் நோக்கில் அரசாங்கம் ஒரு விரிவான மேம்பாட்டு திட்டத்தை அறிமுகப்படுத்தியுள்ளது. இது வெறும் புதிய தார் சாலைகளை அமைப்பது மட்டும் அல்ல, இது ஒரு முழுமையான மாற்றம். விரிவாக்கப்பட்ட பாதைகள், சிறந்த விளக்குகள் மற்றும் பருவமழையின் போது வெள்ளத்தை தடுக்க மேம்படுத்தப்பட்ட வடிகால் அமைப்புகள் பற்றி நாங்கள் பேசுறோம். ஆனால் அது மட்டும் இல்லை. நாம் அன்றாடம் சந்திக்கும் போக்குவரத்து நெரிசலை தணிக்க புதிய மேம்பாலங்கள் மற்றும் சுரங்க பாதைகளை அமைப்பதும் மேம்பாட்டு திட்டங்களில் அடங்கும். சிக்னல்களில் முடிவில்லாத காத்திருப்பு இல்லாமல் சந்திப்புகளில் மின்னல வேகத்தில் கடந்து செல்வதை கற்பனை செய்து பாருங்கள். ஒரு கனவு மாதிரி இருக்கு இல்லையா? காயாரம்பேடு மற்றும் நெல்லிக்குப்பம் சாலையை மறந்து கூடாது. இந்த பகுதிகளும் அரசாங்கத்தின் திட்டங்களால் பயனடைய உள்ள. மேம்படுத்தப்பட்ட சாலைகள் என்ன? கூடுவாஞ்சேரி மற்றும் அதுக்கு அப்பால் சிறந்த இணைப்பு பயண நேரத்தை மென்மையாகவும் வேகமாகவும் ஆக்கிறது. திருப்போரூர் கவனத்தை ஈர்க்கும் மற்றொரு பகுதி. வளர்ந்து வரும் வணிக மற்றும் குடியிருப்பு துறைகளுடன் இங்கு சாலை உள்கட்டமைப்பை மேம்படுத்துவது ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். இப்போது நீங்க என்ன நினைக்கிறீங்க என்று எனக்கு தெரியும். ரியல் எஸ்டேட்டில் இதன் அர்த்தம் என்ன? சரி, சிறந்த சாலைகள் என்னெல்லாம் சிறந்த அணுகல். அது பொதுவாக சொத்துகளின் மதிப்பை அதிகரிக்கும். நீங்கள் ரியல் எஸ்டேட்டில் முதலீடு செய்ய பரிசீலித்துக்கின்றிருந்தால் இப்போது சரியான நேரமாக இருக்கலாம். மேம்படுத்தப்பட்ட உள்கட்டமைப்பு பொதுவாக அதிக வணிகங்களை ஈர்க்கிறது. இது குடியிருப்பு தேடும் அதிக குடிமக்களை ஈர்க்கிறது. காலவரிசை பற்றி பேசலாம். இந்த திட்டங்கள் ஒரே இரவில் நடக்காது என்னாலும் அரசாங்கம் தெளிவான மைலக்கல்லுடன் ஒரு கட்டமைக்கப்பட்ட திட்டத்தை வகுத்துள்ளது. ஆரம்ப கட்டங்கள் உடனடி கவனம் தேவைப்படும் முக்கிய பகுதிகளை கவனம் செலுத்தும். அதை தொடர்ந்து பரந்த மேம்பாடுகள்.
இது ஒரு நீண்ட கால தொலைநோக்கு பார்வை, ஆனால் கூடுவாஞ்சேரி மற்றும் அதை சுற்றியுள்ள பகுதிகளில் வசிக்கும் நம் அனைவருக்கும் குறிப்பிடத்தக்க நன்மைகளை உறுதியளிக்கிறது. எனவே தகவல் தெரிஞ்சிருக்க நீங்கள் என்ன செய்ய முடியும்? உள்ளூர் செய்திகள் மற்றும் சமூக புதுப்பிப்புகளை கவனம் செலுத்துங்கள். கிராம சபை கூட்டங்களை கலந்து கொண்டு உங்க கருத்துக்களை தெரிவிக்கவும். இந்த வளர்ச்சி நம் அனைவரையும் பாதிக்குது. மேலும் செயல்பாட்டில் தீவிரமாக பங்கேற்பது நம் தேவைகளும் கவலைகளும் கேட்கப்படுவதை உறுதி செய்கிறது. சுருக்கமாக சொன்னால், ஜிஎஸ்டி சாலை மேம்பாட்டுக்கான புதிய அரசாங்க திட்டங்கள் நம் அன்றாட வாழ்வில் நேர்மறையான மாற்றங்களை கொண்டு வரும் என்று எதிர்பார்க்கப்படுது. போக்குவரத்து சிக்கல்களை குறைப்பதில் இருந்து சொத்து மதிப்புகளை அதிகரிப்பது வரை நந்திவரம் கூடுவாஞ்சேரி மற்றும் அதன் அண்டை பகுதிகளுக்கு எதிர்காலம் பிரகாசமா உள்ளது. நன்றி நண்பர்களே. இந்த வீடியோ உங்களுக்கு உதவியா இருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உள்ளூர் வளர்ச்சிகள் குறித்த கூடுதல் புதுப்பிப்புகளுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்ததில சந்திப்போம்.